Hi friends, welcome to Jothi Senthil channel. இன்றைக்கி நம்ம வந்து Rusk வச்சு Rusk அல்வா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? எல்லோரும் ப்ரெட் அல்வா தானே செய்கிறாங்க, நம்ம டிஃப்ரெண்ட்டாக Rusk வச்சு அல்வா செய்யலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி Rusk வச்சு நம்ம அல்வா செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ரஸ்கெல்லாம் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நம்ம உடச்சி வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை முழுசாகவும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வந்து பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கணுங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இதை வச்சு நம்ம அல்வா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு ஸ்பூன் நெய் வந்து வாணலில் ஊற்றிக்கோங்க. கூடவே ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. நம்ம சமையல் செய்கிற எண்ணெய் தான், ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க ரெண்டு ஸ்பூனு. இதில் வந்து முந்திரி திராட்சை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இவங்களை அப்படியே விட்டால் கருகிடுவாங்க. லைட்டாக கரண்டி போட்டு கிண்டி ப்ரௌன் கலர் ஆனவொடனே வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதே வாணலில் Rusk வந்து நம்ம பொடி பொடி ஆக்கி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு இவங்களை கைவிடாமல் கிண்டணும். இல்லைன்னா அடி பிடிச்சிக்குவாங்க, இல்லைன்னா கட்டி கட்டி ஆகிடுவாங்க. நம்ம கை கை விடாமல் கிண்டினே இருக்கணும். இந்த கலர் ஆனவுடனே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே வாணலில் ஒரு கிளாஸ் அளவுக்கு சர்க்கரையும் ஒரு கிளாஸ் இதே அளவுக்கு தண்ணியும் எடுத்து நல்லா கிண்டி விடணும் சர்க்கரை பாவுக்காக. இவங்க ஓரமாக ரெடி ஆகினே இருக்கட்டும். இவங்களுக்கு கூட நாலு ஏலக்காய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டு நல்லா பொடி ஆக்கி இந்த சர்க்கரை பாவில் சேர்த்துக்கலாம். இது ஏன்னா வாசனைக்காக. நல்லா கிண்டினே இருக்கணும். நல்லா கொதிக்கிற டைமில் இந்த Rusk சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா கைவிடாமல் கிண்டணும். ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. நான் காய்ச்சின பால் தான் சேர்த்தேன். நல்லா சேர்த்து நல்லா கைவிடாமல் கிண்டணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள், இப்போ அல்வா மாதிரி ரெடி ஆயிடுச்சு. அல்வா பதத்துக்கு வந்துடுச்சு. கடைசியில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சைலாம் சேர்த்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க அல்வா. இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் வந்து சர்வ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த அல்வா. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோ பார்க்கலாம்.